சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான எதிர்நீச்சல் சீரியல் மக்களிடையே ரொம்ப பிரபலமான ரொம்ப ரீச்சான ஒரு சீரியல். டாப் பொசிஷனில் வந்து எப்பயுமே தன்னை தக்க வச்சுக்கிட்ட இந்த சீரியல் ஜூன் எட்டாம் தேதி இந்த சீரியல் முடிவடைந்த நிலையில் இப்போ கொஞ்சம் ஒரு சில நாட்களில் எதிர்நீச்சல் டூ சீரியல் வந்து தொடரும் அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாச்சு. ஸோ அதை தொடர்ந்து கடந்த வாரம் முதல் இந்த சீரியல் மீண்டும் ஒளிபரப்பாகிய நிலையில் ஜனனி கேரக்டரில் நடிச்சிட்டு வந்த நடிகை மதுமிதா இவங்களுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த சீரியலில் இப்போ இவங்க இவங்க விளங்கியிருக்காங்க. ஸோ இதுவே ரசிகர்களுக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுத்துருக்கு. இவங்களுக்கு பதிலாக இப்போ நடிகை விஜய் பார்வதி அண்ட் ஜனனி கேரக்டரில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனிடையே மதுமிதா வந்து பல ரசிகர்கள் பலரும் ஏன் எதிர்நீச்சல் சீரியல்லேருந்து விலகினீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய இன்ஸ்டா லைவ்ல வந்து இதை கேட்டுட்டு இருந்தாங்க. இதையடுத்து அவங்க வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பலரும் இவங்களுடைய ரசிகர்கள் வந்து எதிர்நீச்சல் சீரியலில் ஏன் விலகினீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி அடுத்தடுத்து இவங்களுடைய இன்ஸ்டா லைவ்ல கேட்டுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவி சீரியலில் இவங்க கமிட் ஆயிருக்காங்க. புதுசாக ஒரு சீரியலில் இவங்க கமிட் ஆயிருக்காங்க. இந்த சீரியலில் நிலா அப்படிங்கிற கேரக்டரில் நடிகை மதுமிதா வந்து நடிக்க போகிறதாக அறிவிப்பு வெளியாயிருக்கு அதிகாரப்பூர்வமாகவே. இந்த சீரியலோட டைட்டில் பார்த்தீங்கன்னா ஐயனார் துணை அப்படின்னு சொல்லி வெளியாயிருக்கு. ஸோ ரொம்ப எதிர்பார்ப்பு காத்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you.